என்ன பாசு? ஹலோ டொர, நல்லா இருக்கியா?
தல வணக்கம் தல.
கரெக்ட் மிஸ்ஸிங்.
நீங்கெல்லாம் இருக்கையில என்ன குறை?
அழகு, நல்லா இருக்கியா?
எங்க ரொம்ப நாள் ஆளே பார்க்க முடியல.
டா மோனே, கொஞ்ச நாள் நான் ஏரியாக்குள்ள இல்லை கல், உங்க ஆட்டம் பாட்டம் ஓவரா இருக்கு.
இல்ல தல, எப்போதும் நீங்க தான்
தலை தலை அப்படி இல்லை தலை, உங்க இடத்த பாதுகாத்து வச்சிருக்கோம். நீங்க ஒரே ஆட்டம் பாட்டம்னா அப்படி தப்பா நினைக்காதீங்க.
மாரியா, என்னைய மட்டும் ஜூம் பண்ணுங்க.
யார் இந்த குட்டி?
கண்ட கண்ட ஆளெல்லாம் ஜூம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரோட்டில் போகிற அதெல்லாம் ஜூம் பண்ணிக்கிட்டு தெரியலம்மா. என்னைய மட்டும் எடுங்க. எப்படி கேமரா எப்படி யூடியூப்பில் ஓஹோ ஓடுதுன்னு பாருங்க.
கேமராவை நொறுக்கி விடுவேன், அவ காலை ஒடிச்சு விடுவேன், அப்புறம் எப்படி ஓடுன்னு பார்க்க.
தல. அது சின்ன பிள்ளை புரியாம பேசிடுச்சு, மன்னிச்சுங்க.
அப்பா என்னப்பா இருந்தாலும் வந்தாலும் வந்து லூசு மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு.
டேய், அப்படி பேசக்கூடாது
நீங்கள் இப்படி
ஏய்
ஐயா, அப்படி பேசக்கூடாது.
அப்பா ஏன் அவரு அப்படியா?
அவர் யார் தெரியுமா? ஏரியாவில் பெரிய ஆளு. ஆமா, அப்படி தள்ளக்கூடாமா? இருங்க தலை, இருங்க தலை, இருங்க தலை, நான் பேசிக்கிறேன்.
ஆ உன்னைய பற்றி தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு.
அது சின்ன பிள்ளை தலை, அது பச்சை பிள்ளை, நான் பேசிக்கிறேன் தலை.
போய். ஆமா,
என்ன பச்சை புள்ள
உங்க தகுதிக்கு உங்க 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 தகுதிக்கெல்லாம் அது ஆளா தலை.
ஒரு பெரிய மனுஷன் பேசுறேன்னு சொல்றாரு. செவனே இரியா, நீ வேற எப்போ பார்த்தாலும். அப்பா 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 நீங்கள் பேசுங்கப்பா.
அம்மா, அவர் யார் தெரியுமா?
ஆ அந்த ஆள் யாருப்பா வந்ததுலேருந்து தனியாக புலம்பிட்டு
வேண்டாம்.
அப்படி சொல்லாத.
கிடக்குறாப்புல. ஆ
இந்த ஏரியாவில் அவர் இல்லாமல் எந்த காரியமும் நடக்காது.
ஐயா என்ன காரியம் நடக்காது?
ஒரு கல்யாண வீடு, அந்த கல்யாண வீட்டில் இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான்.
ஆ இவர் தான் மாப்பிள்ளையா?
மாலையும் மரியாதையும் நமக்கு தான்.
ஆமா, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, இவருக்கு தான் இவர் தான் முதல்ல பேசுவார்.
ஆ
இவர்
வாயை பிடிச்சி இழுத்துருச்சு போல, இப்படியே வச்சுக்கிட்டு திரியிறாரு.
தலை இந்த சீரட்டை பத்த வைங்க இருந்தாங்க.
ஆஹா, பத்த கூட வேணாம் வேணாம் மாமா வேண்டாம்.
ஏன் ஏன்
தீப்பெட்டி இல்லாமலாம் அலையல, தெரிஞ்சுதான் பேசாம வச்சிருக்கேன்.
என்னங்க ஒரு நேரம் மாமாங்கிறீங்க, ஒரு நேரம் ஜகனுங்கிறீங்க.
பத்த வச்சா தீர்ந்து போகும் தானே, பத்த வைக்காம 15 நாளாக வச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த சிகரெட்டை. நாங்கள் பைத்தியக்காரங்களா? ஓயா,
அம்மா,
அப்பா ஏ சும்மாரியா.
ஒரு கெத்துக்கு தான்.
ஆ சொல்லுங்கப்பா.
ஏரியாவில் ஒரு கேதகார வீடு நோய், அந்த கேதகார வீட்டில்
ஐயா தான் போனமா?
டேய் இதாம்மா, இவர் இல்லாமல் அந்த பாடி எடுக்க முடியாது.
ஏ தெரிஞ்சு போ. ஏன் இவர் தான் போய் எரிப்பாரா?
நான் இல்லாம பாடியை கலட்டவே முடியாது.
ஏன் நீங்க தான் போய் கழட்டி விட போறீங்களா? புரிச்சங்கார வாயில விட்டு வாங்களா மாட்டாங்களா?
அம்மா, 10 ரூபாய் கீழே கிடந்தா எடுப்பியா எடுக்க மாட்டியா?
நான் 1 ரூபா கீழே கிடந்தா கூட எடுப்பேன்.
எங்க தலைவர் அப்படி இல்லை.
ஆ
10,000 ரூபா ஒரு கட்டு கீழே இருந்தா, பணம் கட்டு கீழே இருந்தா கூட குனிஞ்சு எடுக்க மாட்டாரு.
ஏன் அவருக்கு மூலமா? ஏய் அப்ப இருந்து பாத்துக்கிருக்கேன், ஓரா பேசிக்கிட்டு இருக்க செவனே இருக்கியா?
வேணா ராணி, அவர்கிட்ட ஒரு பெரிய மனுஷன் ஆம்பளைகிட்ட அப்படிலாம் பேசப்படாது. அவர் யார்?
அப்பா அந்த ஆள் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருப்பா, தேவையில்லாம பேசிக்காரு.
ஐயா ஆ
சோத்துக்கே இல்லாத ரவுடின்னு சொல்லிக்கிட்டு திரியிருப்பா.
ஏய் இங்கே துரை, உன் முகங்கிறக்காகத்தான் நான் பேசாமல் போயிட்டுருக்கேன்.
வேணா ராணி. ஆ அது பச்சை பிள்ளை சாரு.
நான் வேற ஆள்லாம் இந்நேரம் கழிச்சு சாரா புளி
தலை தலை, உங்களை பற்றி தெரியாம பேசுதல பச்சை பிள்ளை.
சின்ன பிள்ளை கேட்டுருச்சுன்னு கண்ணாடியை கொடுத்துட்டேன். அவ்வளோதான்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ நீனு?
இங்கே
ஏய் இங்கேரியா, ஏய் வாயா, சண்டைக்கு வேணா வாயா.
போ போ போ, என்னைய பற்றி உனக்கு தெரியாது.
ஏய் திருப்பி திருப்பி என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கார, உனக்கு அவ்வளோதான் உனக்கு மரியாதை.
நான் ஏரியாக்குள்ள ஒரு மாதிரியான ஆள்.
ஏய் இங்கே அது, ஏய் இங்கே வாயா, இங்கேரியா, இங்கே வாயா, இங்கிட்டு திரும்பியா முத.
நான் பொறு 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 கேளு.
என்ன
சாமான உருவணுன்னு வச்சுக்க, புதக்குன்னு போட்டு விடுவேன்.
எங்கே சாமா இருக்குன்னு நீ உருவ போத.
ஏய், இடுப்பை சுத்தி வச்சிருக்கியா?
இடுப்பை சுத்தி வச்சிருக்கேன். சுருள் கத்தி.
தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணாத. ஏய், இல்லைன்னா நான் அப்புறம் பாத்துக்க, உன்னை விட நான் பெரிய ரவுடியாக்கும், தெரிஞ்சு வச்சுக்கோ. ஊருக்குள்ள
உச்சந்தலையில ஒரு அடி அடிச்சனா தலை வகுத்துக்குள்ள.
ரவுடிக்கு தெரிச்சு போந்துருச்சு.
அப்படியே ஆமா
மா ராணி, நீ யார் மேல கை வச்சிருக்கா தெரியுமா?
என்னப்பா அந்த ஆளு சோத்த சோத்த விட்டு வேற எதாவது இருந்தீங்கன்னா புண்ணாக்கே தின்னுக்கிட்டு தெரியாது.
அவரை பத்தி உனக்கு அவரை பத்தி தெரியும்.
ஏய்
தேவையில்லாம
அவரை பத்தி தெரியாது, வேணாம் விடு, அடிக்காத.
இங்க யாருங்கப்பா, அவ்வளவுதான்.
ஒரு ஆம்பளை கை நீட்டுற, ஒரு ஆம்பளை கை நீட்டுறா தவறு சொல்றாங்க.
என்ன நினைச்சிருக்க? இல்லனே
வேணாம் தலை, அதை நிப்பாட்டி, அதை நிப்பாட்டி அரை மணி நேரம் ஆகுது.
தல என்னங்க அடிச்ச அரை மணி ஆகுது, மண்டைய மண்டைய அடி.
கொஞ்சம் இருங்கடா, கிருகிருன்னு வருது.
தலை, நீ எவ்வளவு பெரிய ஆளு.
இரு, நீ வாய,
அப்பா, அந்த ஆளு பெட்ரோல்
ராணி வேணாம், இங்க மரியாதையா நிப்பாட்டு.
நீ வாய முடியுற. இரு. ஏ மாமா, அட சண்டால கையை நீட்ட பாய்வியே.
இது பாய முடியாது, மக மக பாய முடியாது.
ராணி வேணாம், அவர் யாரு?
நீ மூடு, நீ வாய மூடு.
அப்பா
உன்னாலதான் பிரச்சனையே. அவளை அடிச்சா ரெண்டு அடியோட விட்டு இருந்திருப்பா. அவர் யாருன்னு தெரியுமா, யாருன்னு தெரியுமா கேட்கல. அவ சோறு திங்கிறானா பீ திங்கிறானா கேட்குறா. வேண்டாம் பூச்சி வாங்குறது எனக்கு தெரியுமா?
கொதிக்குது தலை.
எனக்கு எரியுது, நீ மூடு.
பெட்ரோல் வாங்கி வச்சு கொளுத்து போய் உங்களுக்கு.
தலை தலை வேட்டியை மடிச்சு கட்டுங்க.
வேட்டியை நான் மடிச்சு கட்டிட்டேன்.
எங்க தலை வேட்டி?
வேட்டி எங்கடா?
இருங்க அப்பா.
டேய் டேய், எவன்டா அங்க ஓடுறது? அட சண்டாளிகளா,
வேமா கட்டுங்க தலை, வேமா கட்டுங்க. யாரும் பாக்குறதுக்குல்ல.
இன்னும் யாரா பார்க்கணும்? அம்புடும் பார்த்துட்டாங்கடா.
ஐயோ நீங்க கட்டுங்க.
கட்டு மாப்பிள்ள, மாமா மரியாதை காப்பாத்தாடே.
இன்னும் ஒரு வாரம் ஆகும் போல, அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள கட்டிடுவேன்னு நினைக்கிறேன்.
என்னடா என்ன நான் வீடே கட்டியிருப்பேன் போல இருக்கு, நீ வெளியே கட்ட மாதிரி கட்டுற தளவு தெரியாம தெரியா என்னோட சேர்ந்தவன் போல இருக்கே. கட்டிட்டியா? அப்பாடா, ஐயால இன்னி நம்மளை யாரும் பிரிக்க முடியாது மாப்பிள்ள.
ஆமா, அது பிரிக்க முடியாது.
இப்படியே சிமெண்ட் வச்சு பூசிட்டோம்னா லூசு பண்ண விடு, நானே கட்டி தொலைக்கிறேன்.
முடியுமா முடியுமா?
முடியுமா?
தலை வேட்டியை கட்டுங்க.
முடியுமா? ஒரு வர நீ தான் சொல்ற எவ்வளோ பெரிய ஆளுன்னு.
எவ்வளவு பெரிய ஆளு யாரு? சும்மா.
ஏண்டா நான் தமிழ்நாட்டில் 2 பைக்கில் 2 கால் போட்டு வந்தவன்டா.
என்னை கொண்டாந்து இங்கே பச்சை பிள்ளை விட்டு அடிக்க விட்டில்ல.
தலை இல்லை இல்லை, சட்டையை சரி விடுங்க, சட்டையை சரி விடுங்க, யாரும் பார்க்குறதுக்குல்ல.
இன்னும் யாரா பார்க்கறான்?
ரெண்டு பைக்கில் ரெண்டு காலை போட்டு காலை ஒடிச்சு புரிவேன்.
சட்டை பட்டனை போடுங்க. ஆ ஆ சரி, தலையை கோதுங்க.
பட்டனை போடக்கூடாது அப்படி அசிங்கமா இருக்கா?
தலை களைஞ்சி கிடக்கு, வேகமா விளக்கமா இருக்கு சொல்கிறேன்.
சீப்பு இருக்கா?
அப்புறம் யாரும் பார்க்குறதுக்குள்ள தலையை கோதுங்க. கண்ணாடி எடுத்து போடுங்க, அந்த கண்ணாடி எடுத்து கொடுப்பா. ஏடா ஒரு இப்போ தான் வெளியில் வந்திருக்கா ஜெயிலில் இருந்து.
இந்தாங்க தல.
போடுங்க கண்ணாடியை. ஆள் தெரியாம மோதிரியா.
சோடா இருக்கு மேடா, கிரிக்கெட்டும் வருதுடா.
இந்த வாங்கிட்டு வர சொல்கிறேன். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் பொறுத்துங்க, இந்த சோடா வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஆ கண்ணாடி போட்டீங்களா?
சோடா மட்டும் போதுங்களா? வேற எதுவும்?
இப்போ தான் தலை அந்த பழைய அந்த ஒரு கெட்டப்பு ஆட்ரா சிங்கம் சிங்கம் தான்.
ஐயோ
ஆ நல்லா முறைங்க தலை, நல்லா முறைங்க, நல்லா முறைங்க தலை.
ம் ம்
அப்படியே எம்ஜிஆர் மாதிரியே இருக்கிய.
நீ வாவே, நீ வா.
என்ன தலை வரவா?
ம் வா, நீ வாடி செல்லாம் வா,
தலை கூப்பிடல, நீ சொல்றதெல்லாம் செஞ்சால.
நீ வா, நீ வா, நீ வா, இங்க வா வா.
செல்லா.
ஆத்தங்குடி தானே நீ?
ஆமாம் ஆமாம்.
வா
ஆ கண்ணாடி போட்டீங்களா?
வா. கண்ணாடி தான் போட்டேனே, அப்புறம் என்ன சொன்ன?
வெரி குட் தலை, சூப்பர். நல்லா முறைங்க, நல்லா முறைங்க. ம்
நான் வெண்ண கண்ணாடியை போட்டு முறைச்சா யாருக்குடா தெரியும்? மூதேவி. ம்
கண்ணாடி வேணாம் தலை, ஓகே.
ம் சரியா இருக்கா?
ஆ ஆ நல்லா இப்போ முறைங்க தலை. ஆத்தாடி எனக்கே பயந்து வருதே. ஆ
நெசமாவா?
ஆ ஆத்தாடி ரொம்ப முறைக்க வேணாம்.
ஏ பையங்கிடு.
உள்ள பயப்படுது. வேணாம் தலை, வேணாம் தலை.
அது பயப்படுதாடா?
ம் முறைங்க முறைங்க. சரியா?
ஏ சோட்டா பீம் வெட்டி புரிவே.
ஓகே ஓகே டபுள் ஓகே.
ம்
ஆ இப்போ அடிமா
ஏய் இங்க வாயா, இங்க வாயா. அவரை கூப்பிட்டு அடிக்க அவரை கூப்பிட்டு அடிக்க சொல்ற. சௌரியத்துக்கு பேசு. கண்ணாடி போட்டு முறை பண்ணினு நீ என்ன அவ்வளோ பெரிய பெண்ணையான்னு கேட்குற. கண்ணாடி போடு வெட்டி புரிய அருவா எடுத்துக்கிட்டு வாயில.
ரைட்டு, அடிச்சிட்டில?
அடியே ஆள் தெரியாம.
அப்பா
ஏ நீ பேசாம இரு. ஏறு, தொட்டுட்ட போ போ.
ஏன் போ சண்டைக்கு வா.
இன்னி உன் விளைவை சந்திப்ப.
ஏய் சண்டைக்கு வாயா, சண்டைக்கு வா.
ஒரு ஆம்பளை கை வச்சுட்டல.
ஆ
ஏத்தா இவ்வளோ பேர் முன்னாடி உட்காந்து தாய்மார்கள் பார்த்துக்கிட்டு கெக்க பக்க கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கிறிய. ஏண்டி சிரிக்கி என் பையனை அடிக்கிறேன்னு ஒரு வார்த்தை யாரும் கேட்கல.
ஏய்
நான் பார்த்துக்கிறேன். இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க.
என்ன நடக்கும்?
தயவு செய்து எங்கள் காவல்துறை அதிகாரி கிளம்பிட்டாரா? ரைட், அவர் போகட்டும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இவ்வளவு அடி வாங்கணும்னா அது காரணம் போயிட்டாரா இல்லையா ஐயா? ரைட், நிற்கிறாரா ஐயா? ஐயா என் மேலே தப்பு இல்லையா? நீங்கள் பார்த்துருக்கீங்க. இனி நடக்கிறத பார்க்க போற. இன்னும் 10 நிமிஷத்தில் 10 நிமிஷத்தில் வருவாங்க.
ஏன் அவரும் சார்ஜுக்கு போறியா? 10 நிமிஷத்துல 10 நிமிஷத்துல வர்றாங்களா?
வருவாங்கடி, வருவாங்க. பாரு.
போ போய் போய் யாரையா கூட்டிடா. போ போ, பெரிய மனுஷன் யாரையா போய் கூட்டிடா. போ போ போ, எவன் வருவான் போய் கூட்டிடா. ஏய் போய் கூட்டிடா, கூட்டிடா. போ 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 போ, போய் கூட்டிடா. போ போ போய் கூட்டிடா.
இரு, கூட்டிட்டு வர்றது எங்க போய் கூட்டிட்டு வர்றது? ஐயோ வலிக்குதே.
கூட்டிட்டு வா, போ.
வருவாங்கன்னா வருவாங்க, இப்போ வருவாங்க.
எப்ப வருவாங்க?
நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிற ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க.
எப்ப வருவாங்க?
ரெண்டு பேரும் மெட்ராஸில் இருக்கேன், ரெண்டு பேரும் மதுரையில் இருக்கேன். அவன் வா, நான் எங்கேருந்து வருவாங்க? தொட்டுட்டல.
ஏய்
ரைட்டு, இன்னும் என்ன வேணாலும் நடக்கும். ஆத்தா ஆம்பளை இப்படி பண்ணிவிட்டான்னு என்னை கோவிக்கப்படாத ஆத்தா.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
இவ்வளோ வாட்டி வாங்கியிருக்கேன்.
ஆ பதிலுக்கு பதில்னா என்ன பண்ணுவ?
பதிலுக்கு பதில் சொல்றேன். நான் அங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், நீ போ.
அங்க பேசிருக்கீங்கன்னா எங்க பேசியிருக்க?
நான் எங்கள் சொந்தக்காரர் பேசி போமா.
சொந்தக்கார யாரையா வந்திருக்கா?
நீ போங்கிறல, வரமாட்டாங்க, தெரியும் அவங்களுக்கு.
உன்னை அடிக்கிறவரை யாரும் கேட்கல. ஏன் வர மாட்டாங்க?
இவன் வாங்கட்டும் தான் பேசாம இருக்கான். நீ போ. நான் அரை மணி நேரத்துல என்னமோ நடக்கும்.
என்னமோ நடக்கும்னா?
ஐயா கற்பழிப்பேன்.
ஏய் யாரையா கற்பழிப்ப?
யாரையோ யாரையோ போ.
யாரையோ இந்தம்மா, எதுக்கு எடுத்தாலும் என்னம்மா அடிக்க போற? யாரையோ
உன்னேன்னு சொன்னா கொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யாருக்கு யாரா
யாருக்கோ போ.
யாருக்கோ
புருஷன் மரியாதை இல்லாம யாரோட புருஷனே
ஏய்
யாரோ யாருக்கோ
போ. போ. உனக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா?
ஆகும்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவருக்கு நான் பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் ஆகும்ல, அவளுக்கு நான் என்ன வேணும்?
ஆகும். அவங்களுக்கு நீங்க புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ யாரு?
பொண்டாட்டி.
நானு, நீ, அவ்வளவுதான்.
புருஷன். பொண்டாட்டி. ஏய்
யாருக்கோ
யாருக்கோ என்னம்மா அப்படி?
டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வருத்தப்படுவா, பாத்துக்க.
ஏற்கனவே டேமேஜ் ஆகி தானே கிடக்குற.
வேறு வீண் கோபம் பொம்பளைக்கு ஆகாது.
என்ன
முதல்ல வேண்டாம்.
ஏன்
பெண்ணா லட்சணமா நடக்க பழகு.
பொம்பளை லட்சணமாக தான் நடந்துட்டு இருக்கேன்.
நீ கை நீட்டி அடிச்சிட்டதுனால நீ பெரிய ஆள் நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
நான் பெரிய ஆளுதான்.
நான் உன்னை அடிக்க ரொம்ப நேரம் ஆயிராது.
ஆ
உன்னை ஒத்த அடியில் அடிச்சு மூணாம் அடிச்சு டவுசர் பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவேன்.
குடுத்தேன் வாய்க்கு வந்துடும்.
போயிடுவேன்னு சொன்னேன். போனேனா ஏன் போகல? என் தாய்மார் உட்காந்துருக்கா. ஒரு வார்த்தை அவ என்னை பார்த்து, என் தம்பி அவ தான் பைத்தியம் முடிச்ச சிரிக்கி இப்படி செய்யறா, நீங்க நடந்துக்கலாமான்னு ஒரு வார்த்தை கேட்டா நான் மருந்து குடிச்சிட்டு சாகலாம்.
சாக வேண்டியதானே.
என்ன மயிருக்கு சாகுறேன்? உன்னை கொண்டுட்டு தான் சாவேன். ஏ ரவுண்டு, ஏ ரவுண்டு கொண்ட ஏறு கேரு, ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்கு, இன்னும் தைக்கல.
என்ன என்னத்துக்கு கொள்ற? ஏய் டவுசரு கிழிச்சிருவேன் டவுசரை.
அது தெரியுமா இல்லையா உனக்கு? பொம்பளை அடக்க ஒடுக்கம்னா என்னன்னு தெரியுது.
நான் அடக்க ஒடுக்கமாக தான் இருந்துகிட்டு இருக்கேன்.
வாயிலே பேசுற ஆடுற லம்பாடி ஆட்டம்.
நான் எங்க வாய்க்கிலேயே பேசுறேன்?
எதுக்கு இப்படி எல்லாம் பேசுனீங்கன்னா போயிட்டு புதன்கிழமை திரும்பிடுவேன்.
ஏய் புதன்கிழமை வரேன் சனிக்கிழமை வரேன். என்னைய மாதிரி பொறுமையா இருக்க யாராலே முடியும். என்னோட சௌரியம். உனக்கு என்ன அப்பா பிரச்சனை?
உன்னை எல்லாம் மாமியாக்காரி மூக்கை பிடிச்சி அம்மிக்கல் வச்சு குறை குறைன்னு உரசி போடுவா, மீன் உரசின மாதிரி.
நான் போற வீட்டுக்கு மாமியாவே போட்டு தள்ளிட்டு தான் உள்ள போவேன்.
ஆஹா, என் குடும்ப குத்து விளக்க. ஏ லூசு, உன்னை தான் திட்டிட்டு இருக்கேன், ஆடி இருக்கேன்.
என்னை எதுக்கே திட்டுற? அதுக்கு தான் நான் போறேன்.
ஏங்க நீங்க பாட்டு பாருங்க நாங்க ஆடுறோம்.
பாடுற பாட்டுக்கு தான் நான் அதுக்கு தான் போறேன். நீ என்ன பேசுற?
அது வரல. பெண்ணுக்கு உண்டான குணம், அடக்கம் ஒடுக்கம் இதெல்லாம் இருக்கணும்.
அதெல்லாம் என்கிட்ட இருக்குது. நான் என்ன ஏதாவது மரியாதை குறைவா ஏதாவது பேசுனானேயா உன்னை நான் தொட்டிருப்பேன்.
எங்க இருக்கு? நீ
பேசுறா?
தொற்றுப்படாவா?
ஆமா.
என்று இவ்வளவு நேரம் பழைய துணியை துவைச்ச மாதிரி துவைச்சுட்டு
ஏய் உன்னை நான் என்ன பேசுனேன்?
அது ரவுடிய.
உன்னை ஏதாவது தொட்டிருப்பேன், உன்னை ஏதாவது தொட்டு பேசியிருப்பேன்.
ஹலோ, அது ரவுடிய.
பொம்பளை பிள்ளை லட்சணமாக தான் இருக்கேன். அறிவுரி வச்சுக்க அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா? சோத்த திங்க சோத்த விட்டு புண்ணாக்கியா திங்கிற? எரும மாடு மாதிரி வந்து நிக்கிற. பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அப்பா நான் ஏதாவது பேசுனேன்
மண்டே போதுவேன், பேசவே தெரியல. நீ எல்லாம் பேச என்னதான் பண்ற? நீ எல்லாம் ஒரு புள்ள.
உன் பிள்ளைக்கு பேச தெரியல.
எங்கெங்க போய் நாங்கள் எத்தனை போகிற கோயில் இல்லை, வேண்டாம் சாமி இல்லை, இப்போ எங்கெங்க பேச தெரியுது?
இப்ப அவ பேசல.
இதெல்லாம் பிள்ளையாது.
வாயை திறந்தா ஓட்டப்பானையில நண்டை விட்ட மாதிரி லொட லொட லொடன்னு பேசுறா. அவ பேச மாட்டாளா அவ? ஏய் என்ன
ஏய் வாயை பிடிச்சி ரெண்டா கிழிச்சு புரியும் கிழிச்சு.
ரைட்டு
உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுன்னு கையெல்லாம் ஒட்டிச்சு புரியும் ஒட்டிச்சு.
ரைட்டு
என்ன நினைச்சிருக்கா உன் மனசுல? ஆ மண்டையும் ஆளையும் அப்பா.
கேளுங்க, உங்க பெண்ணு கேளு.
இந்தம்மா உன்னை இந்த என்ன நீ என்ன பிள்ளை?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏம்மா இப்போ எப்படி பேசுகிற பிள்ளை இப்படி ஒன்று கூட பேச மாட்டேங்கிற?
டேய், முதல்ல உன்னைய மருந்து வச்சு கொள்ளணும்டா. அவ ஒன்றும் பேசல. அவ ஏண்டா ஊர் வாயை பூரா மொத்த வாயா அடிச்சுக்கிட்டு இருக்கா, அவளை பேச தெரியலையா?
என்ன இங்கிருந்து அப்பா அப்பா மட்டும்
நீ என்ன வேணாலும் பேசு, நான் கவலையப்பட மாட்டேன்.
ஏன்
நீ என்ன பேசினாலும் சரிதான். நீ காரிச்சு துப்புறையா துப்பு, எனக்கு பன்னீர் தெளிச்ச மாதிரி.
எப்படிங்க சொல்றீங்க?
இந்தா இந்த செருப்பு எடுத்த நீ அடி, அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்க மரத்தை நீ அடி, அது எனக்கு வெஞ்சாமரை வீசின மாதிரி.
ஆ
சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி.
ஏங்க சாந்தியை கரைச்சி ஊத்த சொல்றியா?
சீ, பிய்யெடுத்து என் மூஞ்சில சப்புன்னு அடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்தின மாதிரி.
சாணிங்க. ஆ
எதுக்கும் கலங்க மாட்டேன்.
ஆ
உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பைய நான் தான். வா இன்னி வா, பொய்யால பேசிப்பார் வா. என்ன நிக்கிற?
என்னையா மழுங்க பையன் சொல்லிக்கிட்டு இருக்க?
பேச முடியல. மேடை போட்டு, புது மேடை போட்டு, லைக்கு போட்டு, மைக்கு போட்டு சொல்லியிருக்கேன், நான் மழுங்க பையன் தான்.
ஏய்
நீ வா.
நானும் அப்படி இல்லைப்பா, நான்லாம் ரோசக்கார ஆளு. உன்னைய மாதிரியா மழுங்கத்தனமாக தெரிகிறது?
சிக்கு நான் சிவனாண்டி.
பிடிக்காதவங்க அந்த ஊரில் இருந்தால் கூட ஊரோட காலி பண்ணிட்டு நாங்கள் போயிடுவோம்.
நீ ரோசக்காரியா இருந்துக்க, நான் வேணாங்களே.
நாங்கள் ரோசக்கார.
கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவா, கேட்டிருக்கியா?
என்னன்னு
மழுங்கம் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான். ஏன்
மானசம் பொழைச்சேன், மழுங்க தூக்கு மாட்டி செத்தேன், கிளிகளை செத்தேன்.
கிழிச்சான்? மழுங்கந்தான் பொழைப்பான், மானஸ்தன் சாவேன்.
மானசம் பொழைப்பேன், மழுங்கன் சாவேன்.
இப்போ டெஸ்ட் வச்சிருவோமா, யார் பொழைக்கிறான்னு?
அப்பா ஆ நான் ரோசக்கார ஆளு.
இப்போ நீ ரோசக்காரி தானே, நான் மழுங்க பையன் தானே.
ம் ஒரு பேச்சுக்கு
ஒரு பேச்சுக்கு நீ ஒரு 5 லட்ச ரூபா என்கிட்ட கடன் வாங்கிவிட்டேன்.
5 லட்சமா?
டோர் லாக் மூடிக்க, பேச்சுக்கு தான் சொன்னேன். வருஷம் 5 ஆகி போச்சு, வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
ஆ வட்டியும் கடலுமா
ஃபோன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு.
இன்னைக்கு வடுகப்பட்டி நாடகத்தில் பப்புன்னு யாரும் தெரியாமல் வந்து மாட்டிட்டேன். இப்போ நான் கடன் கொடுத்தவன் கேட்கணுமா இல்லையா?
எப்பா பப்புனை கூட்டிகிட்டு வந்தாலுங்க சொல்லக்கூடாதா?
இப்போ நான் கேட்குறேன் உன்னைய.
என்னன்னு கேட்பீங்கல்ல?
என்னது?
சும்மாவா 5 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாம் சும்மா விட முடியுமா? யார் காசு? நம்ம காசு, நம்ம தானே கேட்கணும்.
ஏன் காசு?
சரி விடுங்க, உங்கள் காசு நீங்கள் என்கிட்ட கேட்கணும்.
ஆ கேட்பேன்.
அதெல்லாம் கேட்குற அதெல்லாம் நல்லா கேட்கலாங்க.
ஆ
உங்கள் காசை நீங்கள் கேட்க போறிய, நான் கொடுக்க போகிறேன்.
ஆ ஆ
இது ஒரு பெரிய விஷயமா? என்னம்மா ராணி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காளா?
ஆ
அப்படி வாயை வச்சுக்க கூடாது, சிரித்த முகத்தோட இருக்கணும். சிரிங்க.
இப்போ எப்படி இருக்கீங்க? எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு நல்லா சிரிங்க.
எதுக்கு?
5 லட்ச ரூபா கடன் கொடுத்துருக்கோம், சும்மா இல்லை, நல்லா சிரிச்ச முகத்தோட இருந்தால் தானே நல்லா இருக்கும். காசு வேணுமா வேணாமா?
ஆ
காசு வேணுமா வேணாமா? என்னம்மா ராணி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ ஆ
5 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன். வீட்டில் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
ம்
என்னம்மா ஆள் ஏன் இப்படி கிறங்கிட்ட, சாப்பிட்றதே இல்லையா நீனு?
நாங்கள் கேட்கணும்.
நீ 5 லட்ச ரூபா கடன் கொடுக்கலன்னா பரவாயில்ல, உடம்ப பத்திரமா பார்த்துக்கம்மா, ரொம்ப முக்கியம்.
ம் ஆ ஆ
உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ. டெய்லி 50 50 ரூபா உன்னால் முடிஞ்சா கொடு.
ஆ நான் பிச்சையாக எடுக்கிறேன். ஏண்டி உங்கள்கிட்ட 5 லட்ச ரூபாய் கொடுத்துப்புட்டு உன் உடம்பு மெலிஞ்சு போச்சு, நல்லா இருக்கியா சோறு தின்னான்னு கேட்பேன் உன்னைய? நான் கேட்குறேன் பாரு இப்போ கேள்வி. ஏண்டி லொப்ப நாயே, ஏய் வாயை மூடி கடங்காரன் நாய், ஏய் பேசாதடி பிச்சைக்காரன் நாயே.
ஏய் இங்கே உனக்கு அவ்வளோ
ஏய் வாங்க நிலடி கடை 10 வட்டினாலும் பரவாயில்ல, கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்கி பிரியாணியை வாங்கி குடும்பத்தோட பீய தின்ன மாதிரி ஆவு ஹாவுன்னு அடித்தேன். இதில் இந்த அம்மாவுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், பிசுலரி வாட்டர் வேணுமா? பிசுலரி அதுக்கே மூத்திரத்தை குடிடா.
இங்கே இருங்க,
பேசாதடி பேச்சிருக்கி. களி கடனை கொடுக்க வக்கில்லாத உனக்கு எதுக்குடி ஜிகு ஜிகுன்னு பாவாடை சட்டை அவுத்து போட்ட அம்மனை குண்டியா பிராய்லர் குழியாட்ட வெள்ளை வெள்ளைன்னு திருடி.
இங்கே இருங்கங்க.
பேசாதடி. 10 வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாது என் பணத்தை கொடுக்க முடியும். 10 பாத்திரம் தேய்க்க முடியும்னா 10 பையட்ட போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்குறோம்னு வச்சுக்க.
யோ சரியா வாய மூடியா மோல.
நான் கேட்டுவிட்டேன் உன்னைய, நீ ரோசக்காரி என்ன செய்வ?
ஊரில் கிடக்கிற இடத்தெல்லாம் விற்று விடு, உன் கடனை வாங்கி அடைச்சு விடு. இந்த கேள்வி கேட்குறேன்னு தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
<laughs>
இதெல்லாம் ஒரு வார்த்தைன்னு கேட்டுக்கிட்டு உயிரோட திரிவாளா?
என்ன செய்வ?
தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
கைவிடு, வேலை முடிஞ்சு வச்சுல.
யா
ரோசக்காரி தூக்கு மாட்டி செத்து போவே நீயே ஒத்துக்கிட்ட.
தொங்கிருவேன்.
இப்போ பிளேட்டை திருப்பி போடுவோம். நான் உங்ககிட்ட வெறும் 50 ரூபா கடை வாங்கிவிட்டேன்.
ஏயா நான் மட்டும் 5 லட்சம், நீ 50ஆ?
அம்மா ஆள் சத்துக்குத்தான் கடை வாங்கலாம்.
யா
5 கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம். ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கான். நம்மளால முடியாது, புண்ணாக்கிடுவாங்க, வரவும் மாட்டாங்க. இதுக்கு போயா காசு கொடுக்குறதுன்னு வர மாட்டாங்க. ஏதோ என் நிலைமை சரக்கடிக்க காசு இல்லாமல் ஒரு 50 ரூபா வாங்கிவிட்டேன். நான் பணத்தை கட்டலை. இப்போ நீ என்னைய கேட்குற, நல்லா கேளு.
கொஞ்சமா அறிவு சூடு சோனா மான வெக்க ரோசம் எதா இருக்கா? சோத்தறிங்க, சோத்தை விட்டு புண்ணாக்கியாத்திங்கிற அறிவுரி வச்சுக்க, இல்லை அவிச்சு ஊற்றி தின்றுருக்கேன். அரை போத நாய 50 ரூபா காசு வாங்கினில குட்டுக்கா வக்குல உனக்கெல்லாம் எதுக்கிட்ட சட்டை வேஷ்டி திரியிற பல்ல காட்டிக்கிட்டு நீலாம் மனுஷனா நீனு? 50 ரூபா கொடுக்க உன்னால முடியல, நீ எதுக்கு இப்படி பல்ல காட்டிட்டு திரியிற?
நைஸ் வாய்ஸ்.
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் இந்த மானக்கட்ட பொழப்புக்கு.
என்ன கேட்டீங்க?
இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம்னு.
ஓகே, போதை வருமா?
ஆ
போதை வருமான்னு கேட்டேன். போதை வரும்னா டெய்லி 400 500 கடையில் இருக்கு, நான் செலவு பண்ணுறேன்.
ஏன்
அழகாக உங்ககிட்டயே 5 லிட்டர் கேனை கொடுத்து விட்டுறேன். நீ ஒரு வாரத்தை கூட சொட்டு சொட்டா சேமிச்சு கூட கொடு. நீ கொடுக்கறதா இருந்தால் கேன் கூட வேண்டாம். வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுங்க.
இப்ப நீ என்கிட்ட என்ன கேட்கிற?
எப்ப அந்த 50 ரூபா காசை கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான் கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
எப்ப? அதான் எப்ப கொடுப்பிய? அதான் எப்ப இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு.
எப்ப வேலை வெட்டிக்கு போவீங்க?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்ப மூடு வரும்?
ஏன் மூடு வந்தா நீ வாரியா?
யோ வெட்டி புரியும் வெட்டி.
என்கிட்ட பணத்தையும் கொடுத்துவிட்டு படுக்கவும் வரம்ன்றாடா. என்கிட்ட எல்லாம் கடன் கொடுத்த வேண்டாம், வாங்க முடியலையேன்னு தூக்கு போட்டு சாகணும். நான் மசல் கூட சாக மாட்டேன்.
கைப்புள்ள கையை வெட்டிடுவேன் பாத்துக்க.
அதுக்குத்தான் சொன்னேன், ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுறான்னா.
என்ன?
ஏன் காசை ரோசக்காரன்ட்ட கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா எதையாவது வித்து கொடுத்து விடுவேன்.
ஆ ஏன்? ஆ
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தாதான் இப்படி நீ என்ன அடி அடிச்சாலும் கேட்டுக்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்துறதா இல்லையா?
எடியா கையை முல எங்கே கிச்சு கிச்சு போயாங்க.
சரி விடு, நமக்குள்ள சமாதானம் போவோம்.
ஏய் தொடாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி.
ஆட என்ன ரொம்ப ரொம்ப பிகு பண்ணுவேன், தொடக்கூடாதாக்க.
ஏ போயாங்க. ஆ
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்தேன்.
அந்த கிளவியை போட்டு அமுக்குன நீ தானையா?
கிளவியா
ஏயா எங்கள் அம்மாச்சி எதுக்கியா போட்டு அமுக்குற?
உம்மாச்சி அது?
ஆ
ஐயோ சரி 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 சரி, அமுக்குன்னு அமுக்கியாச்சு, நீ அழுது என்ன பண்ண?
அவர் மாமியா. சரி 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 அழுகாதியா. ஏய் அதை எங்கேயா நீ அமுக்குன?
சரி சரி, இந்த கிழவிக்கு அறிவு வேண்டாமா?
யா
அது என்ன ஓன் வளர்த்தி தான் இருக்கு அந்த கிழவி கரெக்டா?
என் அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும். உன் வளர்த்தி இருந்தா அது ஆம்பளை.
ஒரு வண்டிக்குள்ளே போய் படுத்துச்சே, ஓன் சால் எடுத்து பற்றிட்டு படுக்கலாமா?
ஆ சுடிதார் போட்டு வந்தது பெரிய தப்பாக போச்சு அந்த கிழவி. ம்
நான் போய் சாப்பிட்டு வரும், ஓன் சாலை பார்க்கவும் நீ தான் படுத்திருக்கியாக்கும்னு நினச்சிக்கிட்டு
என்ன பண்ணிட்டீங்க? என்ன பண்ணிட்டீங்க? போய் மோந்து பார்த்தாரோ?
பாஞ்சிட்டேன்.
ஆ அது கண்ணு தெரிய கிளவிட்டு போய்,
விளையாட்டு விளையாட்டு.
அவ மாமன் மாதிரியே பாஞ்சிருக்காப்புல.
சரி விடு, நடந்து வச்சு ஒன்றும் தப்பா.
கண்ணு தெரிய கிளவிட்டு ஏன் போய் விளையாண்டா?
அதுக்குன்னு தெரியல, எனக்கு தெரியுமில்ல கண்ணு. நல்லா இருந்துச்சு.
என்ன நல்லா இருந்துச்சு?
கேட்டோம்னு சொல்லு கிளைய.
கிளவியை கேட்டோம் சொல்ல, கிளவி தான் உன்னை வெறி கொண்டு போய் தேடிக்கிட்டு இருக்கு.
எதுக்கு என்ன அப்படி லவ் டார்ச்சர் பண்றாவ?
ஏயா இங்க வா.
அந்த கிழவிட்ட சொல்லு.
கடைசி சீட்டில் போய் நீ என்ன பண்ண?
அப்புறம் கிழவி அங்கதானே படுத்துருந்துச்சே.
கிளவி முன்னாடிலாம் படுத்துருந்துச்சு.
My God,
உங்க மாமா மாதிரி அடுத்த சீட்டுக்கு பாஞ்சிட்டீங்களோ?
இப்பவும் ஸ்லீப் ஆயிட்டானா? அதான் டிரைவர் என்னை திட்டிருக்காப்ல, எவன்டா கடை சீட்டில் ஓட்டையை போடுவதுன்னு. சரி ரைட் ஓகே, அதை சரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆத்தே
சரி மாமா,
பெரிய கற்பனை இதெல்லாம். போயாங்கிட்டு மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன், தொடாம பேசியா?
மாமா இங்க என்ன பண்ணுங்க?
ஆமா கிளவி எப்படி சாத்த சொல்லிடுவேன். செக்கா வந்தா பலம், ஏன்னா இன்னைக்கு பலம்.
எல்லாரும் வாங்க பலம், இட வழக்கிட வழங்க பலம்.
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எது பண்ண பண்ணு மஞ்சள் பாட்டியா கைக்கு அடக்கமா
கைக்கு குடிச்சு பார்க்க வாட்டமா.
இருக்கிற மாம்பழம்.
நீ கொண்டைய மூடுறியா இல்ல அந்த ஆளுக்கு போஸ் கொடுக்குறியா?
ரெண்டும் ஒண்ணுதான், ஒரு கல்ல ரெண்டு மங்க.
அடி மாம்பழம் வைக்க வந்தாங்க அம்மா.
ஏய் அனாவசியமா எங்க அம்மா பத்தி அப்பா
பேசக்கூடாது, அப்படி பேசக்கூடாது.
எந்திரிக்க முடியல அவர்னால.
என்ன பாவம், பிளைட் ஏற போற மாதிரி டாட்டா காமிச்சிருக்காரு.
எங்க அப்பாவுக்கு அந்த நிலைமை.
மாம்பழம் வைக்க வந்தா அம்மா உம்பளத்துக்கு தெரியா உம்மா.
அம்மா பொம்பளை சும்மா
வாயை வெட்டிடுவேன்.
முகத்தை பார்த்தேன்.
நீங்க ஒரு இதுவும் பார்க்க வேண்டாம்.
இப்படியே தவி தவி அலையசன் பெட்டியில போய் உட்கார போற. எனக்கு தோதா இருக்குன்னு டக்குன்னு சொல்லி பார்க்க போறேன். பார்த்துக்க. இருமா
ஏய், நீ செஞ்சதே தெரியல போய்.
கேளு, இப்படியே தவிட்டு இருக்க. ஒரு நாளைக்குல ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இப்படி போக போகுது.
எங்கிட்டு போகும்? எங்கிட்டு போகும்? ராக்கெட் எங்க உன் வாயில போகுது? எப்படி போகும் ராக்கெட்? இப்படி போகுமா?
அப்படியே
அப்படியே எப்படி போகும்?
போயிடு போயிடும்னா விடுமா?
அப்படியே எப்படி போகும்? உனக்கு குத்த தெரியல. இல்ல அவர் பெட்டியில இருந்து அவர் செய்வாரு.
எனக்கு
உன்னைய செஞ்சிருவேன் பாத்துக்கோ. வாங்கி.
அது வேலை.
டேய், என்னையா பண்ற?
முகத்தை க்ளோஸ் அப்ல பாக்குறேன். எங்க போஸ்
நீ என்னமோ பண்ற, ஆனா என்ன பண்றேன்னே எனக்கு தெரியாமே பண்ற. ம்.
போஸ் போஸ் போஸ்.
ஐயோ வாயை பிடிச்சி இழுக்க போகுது.
மறக்காம என் செல்லுக்கு அனுப்பிச்சிடணும்.
அவர் பொண்டாட்டி பார்த்து அடுத்து எனக்கு கொடுத்து வாங்கணும்.
ஏங்க அது இல்லைங்க,
போன் நம்பரா? வேற என்னங்க கேட்க போறீங்க?
உங்க இது நல்லா இருக்கு, உங்க பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு, நல்லா பண்றீங்க.
ஏய்
நான் உங்களை ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய் என்னேவா வாய்ப்பில்ல.
நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, விடுங்க.
ம் ம் ஏய்
நீங்களே என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேட்டுருங்களேன். ஏனுங்க என்னங்க நீங்கள் ரெண்டு பேருமே அப்புறம் ஓப்பனாக பேசுனா அப்புறம் எப்படி வெளிப்படை தரும்?
எப்போ நீ கோயிலுக்கு மாலை போடுவ?
ஐயப்ப கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
இவர் பெரிய டாக்டர், அப்பக்கப்ப வந்து தொட்டு தொட்டு தொட்டு.
நான் சொல்கிறேன்
ஏ போய் ஜாக்கெட்டை கழட்டி விட்றாம, ஏற்கனவே அது லூஸாக போச்சு, நீ வேற படுத்துற பாடு.
ஏங்க, லூஸு போட்டால் லூஸாக தான் இருக்கும். நான் உங்களை மனசார விரும்புகிறேன்.
இப்படி பேசி பேசி உன் மேலே இருக்கிற பிரியமே விட்டு போச்சு எனக்கு.
அப்படி சொல்லாதீங்க எங்க நீங்கள்.
ஏய்
சரி விடுங்க. உங்களுக்கு என்னை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, காதலை பண்ணி தொலைங்க.
என்ன கடமைக்கு சொல்கிற மாதிரி இருக்குந்தா? அப்படி ஒன்றும் வேணாம்.
சரி விட்டுருமா,
இங்க வாங்க ரவுடி, இங்க வாங்க. அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் கோச்சிக்கிட்டு போகக்கூடாது.
அப்புறம்
இங்க திரும்புங்க. நீங்க பார்க்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? எம்ஜிஆர் மாதிரி நல்லா அழகா இருக்கீங்க.
நீ என்னமே அவரோட சேர்ந்து நீ
இங்கே இருங்க. இனிமேல் இந்த மாதிரி சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க சொல்லக்கூடாது.
ஏங்க?
இப்போ காதல் பண்ணும்போது சீக்கிரம் பண்ணுங்க இருங்க.
ஆ
நாளைக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் பண்ணும்போது சீக்கிரம் பண்ணுங்க எனக்கு வேலை இருக்குனீங்கன்னா எனக்கு கோவம் வந்துடும். எனக்கு நான் கொஞ்சம் டைமிங் எடுக்கிற ஆள்.
ஏன் உங்களுக்கு பண்ண தெரியாதா?
வருஷம் கூட திரும்பலாம்.
இதை கேட்டேன், தெரிஞ்ச ஆள் தான். கொள்ள நாள் கேப் விட்டு போச்சு, என்ன செய்யறது?
சோதனை.
அதனால என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நீங்கள் தான் அதுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும்.
அதுக்கு தான் ஒரு 10 கோழி வாங்கி தரேன், மேய்ச்சிக்கிட்டு வெளியிலே உட்காந்துருங்க.
கோழி எதுக்கு?
சும்மா மேய்ச்சிக்கிட்டு வெளியில உட்காந்துருங்க.
உங்களை நான் எப்படி நினச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க?
மனசு விட்டு சொல்லட்டா?
நீ இவ்வளோ ஸ்லோவா சொல்ற பார்த்தா 2-3 நாள் ஆகும் போலயே.
சொல்லிடுறேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டு தான் அப்படின்னா இதுவுமா?
பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய். நீரோட்டம் போலோடும் ஆசை நினைவுகள் பூவாகும். ஆனந்தம் ஆசை நினைவுகள் பூவாகும்.
காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தாகம்.
பூங்கதவே நான் திறவா போவாய் பெண்பாவாய்.
தேகம் எனக்காக தேனில் நனைந்தது என் உள்ளம். பூவாழை பொன்னாரம் அணிலும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்தொரு கீதம்.
பூங்கதவே
தான் திறவாய்
போவாய்
பெண் பாவா பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்.
பொன்மாலை பெண்பாவாய். லா, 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 ஓ, ஓ.